யுனிவர்சிட்டியினுடைய முப்பத்தி மூணாவது பட்டமளிப்பு விழாவை சிறப்பாக தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற டாக்டர் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியுடைய சான்சலர் டாக்டர் ஏ சி சண்முகன் அவர்கள இன்றைக்கு தங்களுடைய துறையில் தங்களுடைய வாழ்நாள் சாதனைகளுக்காக அவர்கள் செய்த சாதனையை பாராட்டி அவர்களுக்கான டாக்டர் பட்டத்தை பெற்றிருக்கின்ற டாக்டர் சீனிவாச மூர்த்தி அவர்களை டாக்டர் வாசு அவர்களை டாக்டர் திரு அர்ஜுன் அவர்களை டாக்டர் எம்ஜிஆர் எஜுகேஷனல் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டியூட் ட்ரஸ்டி திருமதி லலிதா லட்சுமி அவர்களை செக்ரட்டரி ஏசிஎஸ் மெடிக்கல் காலேஜ் டாக்டர் ஏ ரவிக்குமார் அவர்களை ப்ரோ சான்சலர் டாக்டர் வாசகம் அவர்களை வைஸ் சான்சலர் ப்ரொஃபஸர் கீதா லட்சுமி அவர்களை ரிஜிஸ்ட்ரார் ப்ரொஃபசர் பழனிவேல் அவர்களை மற்றும் பெரியோர்களே பெரியவர்கள பெற்றோர்களே மீடிய சகோதரர்கள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு இழந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு டாக்டர் அம்பேத்கர் டாக்டர் எம்ஜிஆர் அம்பேத்கர் அதனால அம்பேத்கர் வந்து டாக்டர் எம்ஜிஆர் அண்ட் ரிசர்ச் இன்ஸ்டிடியூட் இந்த யூனிவர்சிட்டியில இன்றைக்கு மூன்று பேர் வாங்கியிருக்கிறார் டாக்டர் ஸ்ரீனிவாச மூர்த்தி அவருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் ஏன்னா அவர் இந்தியாவினுடைய டிஆர்டிஓ என்று சொல்லக்கூடிய ராணுவ ஆராய்ச்சியில ஒரு தலை சிறந்த ஆராய்ச்சியாளராக தன்னுடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார் அவருடைய துறையில தங்களுடைய ஒரு தலை சிறந்த மகனாக இருக்கிறார் அவரை பாராட்டி இன்றைக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள் அதே போல சினிமா டைரக்டர் திரு வாசு அவர்கள் டாக்டர் வாசு அவர்கள் இன்றைக்கு டாக்டர் பட்டம் பெற்றிருக்கிறார்கள் அவருடைய ஒரு டாக்குமெண்ட் பார்த்தோம் சினிமா துறையில அவருடைய படங்கள் எந்த அளவுக்கு ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது அவருடைய அவர் சினிமாவுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு டாக்டர் பட்டம் எம்ஜிஆர் யூனிவர்சிட்டி கொடுத்திருக்கிறார்கள் அதே போல திரு அர்ஜுன் அவர்கள் அர்ஜுன் அவர்கள் என்ன இந்த இடத்துல சரியான நேரத்தில் தான் அவர் இன்னைக்கு டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கிறார் அவருடைய ஜென்டில்மேன் படத்துல மெடிக்கல் காலேஜில் அவருக்கு சீட்டு கிடைக்காது அப்போ அவர் வந்து சீட்டு நமக்கு கிடைக்கல அப்படின்ட்டு பல்லாயிரம் பேரை படிக்க வைக்கிறதுக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் ஆரம்பிச்சு மெடிக்கல் காலேஜை நிர்வாகிச்சு அவர் டாக்டர்ஸ் உருவாக்குவார் அப்படிப்பட்டவருக்கு இன்றைக்கு டாக்டர் எம்ஜிஆர் அண்ட் ரிசர்ச் அவருடைய கலைத்துறையில் அவர் ஆற்றிய சாதனைகளுக்கு அவரை பாராட்டி இன்றைக்கு டாக்டர் பட்டம் வழங்கியிருக்கிறார்கள் இந்த டாக்டர் பட்டம் வழங்கி இருக்கிறது யார் டாக்டர் ஏ சி சண்முகம் டாக்டர் ஏசி சண்முகம் அவருக்கு யார் டாக்டர் பட்டம் கொடுத்தார் அவருக்கு கிட்டத்தட்ட லட்சத்துக்கு மேற்பட்டவர்களுக்கு இந்த மருத்துவமனையில் இலவசமாக அறுவை சிகிச்சைகள் செய்து அமெரிக்காவில் இருக்கின்ற ஒரு பல்கலைக்கழகம் அவருக்கு அவரை கௌரவித்து சிறப்பு டாக்டர் பட்டம் கொடுத்திருக்கிறார்கள் இப்படி இந்த அனைத்து சான்றார்கள் இருக்கின்ற இந்த விழாவில் இன்றைக்கு டாக்டர் பட்டம் பெறுகின்ற அல்லது இன்றைக்கு பட்டத்தை பெறுகின்ற சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த தேசத்தினுடைய வளர்ச்சி இந்த தேசத்தினுடைய முன்னேற்றம் இந்த தேசம் நாம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல வளர்ச்சியடைந்த நாடாக ஆக வேண்டும் அந்த கனவோடு நம்முடைய டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்களுடைய கனவு இந்தியா நாடு வல்லரசு நாடாக வேண்டும் என்று அந்த வல்லரசு நாடை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் இந்தியா சுதந்திரம் அடைந்து எழுபத்தி இரண்டு ஆண்டுகளாக இருக்கிறது இன்னும் நாம் போக வேண்டிய பாதை இன்னும் இருபத்தி இரண்டு ஆண்டுகள் நான் நூறாவது சுதந்திர தினத்தை நோக்கி அடியெடுத்து வைத்திருக்கும் அடியெடுத்து சென்று கொண்டிருக்கின்றோம் நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் பொழுது நம்முடைய நாடு மிகப்பெரிய நாடாக உலகத்திற்கு வழிகாட்டி நாடாக இருக்க நாம் அதற்காக தான் பணியை தொடங்கி இருக்கின்றோம் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடிஜி அவர்கள் அதற்கான அடிக்கலை நாட்டிருக்கிறார்கள் நாம் பார்க்கின்றோம் இன்றைக்கு தேசத்தினுடைய வளர்ச்சி இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி நம்முடைய நாட்டினுடைய பொருளாதார நிலைமை பொருளாதார இண்டெக்ஸ் நாம் பதினோராவது இடத்தில் இருந்தோம் இருபது ஆண்டுகள் ஆனா இந்த பத்து ஆண்டுகள்ல மட்டுமே இங்கிலாந்து பின்பள்ளி விட்டு ஏன் இங்கிலாந்து இங்கிலாந்து நம்மள ஒரு நாள் ஆண்டார்கள் ஒரு காலத்தில் நம்மள ஆண்டார்கள் இன்றைக்கு அவர்கள் வந்து நம்மளுடைய பின்னால் இருக்கிறார்கள் அவர்களை எல்லாம் பின்தள்ளிவிட்டு இன்றைக்கு உலகத்துல ஐந்தாவது மிகப்பெரிய பொருளாதார நாடாக நம்முடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது டிஜிட்டல் டிரான்சாக்சன் இன்னைக்கு எங்க பார்த்தாலும் கூட ஒரு காலத்தில் டிஜிட்டல் டிரான்சாக்சன் கொண்டு வரும்போது சொன்னாங்க நம்ம நாட்டில் மக்கள் நிறைய படிக்கலையே டிஜிட்டல் டிரான்சாக்சனுக்கு சாத்தியமா ஒவ்வொருவரும் எப்படி டிஜிட்டல் டிரான்சாக்சன் பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னாங்க ஆனா இன்னைக்கு சாதாரண ஒரு மலை கிராமத்தில் இருக்கிற ஒரு பெட்டி கடையில் கூட நீங்க கூகுள் பே பண்ணுங்கன்னு சொல்றாங்க நீங்க போய் காசு கொடுத்தா காசு வேண்டாம் நீங்க டிஜிட்டல் பேமெண்ட் பண்ணுங்க கூகுள் பே பண்ணுங்க இல்லாத என்னுடைய மொபைல்ல எனக்கு பண்ணுங்க மொபைல் பே பண்ணுங்க அப்படின்னு அந்த அளவுக்கு இன்றைக்கு ஒரு டிஜிட்டல் டெக்னாலஜி டிஜிட்டல் யுகம் இந்தியாவில் இருந்திருக்கு இன்னைக்கு இந்த டிஜிட்டல் பேமெண்ட்ல உலகத்திலேயே மூணாவது மிகப்பெரிய நாடாக நம்முடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது இளைஞர்களே நாம் புதிய இந்தியாவில் இருக்கின்றோம் புதிய பாரதத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம் புதிய இளைஞர்கள் புதிய இந்தியா புதிய பாரதம் எதை நோக்கி இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழை நோக்கி அந்த நேரத்தில் நாம ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி வெறும் நானூறு ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள் தான் நம்ம இருந்தது இன்றைக்கு கூட நம்ம வரும்போது ஒரு எஜுகேஷன் பார்த்தோம் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு இன்குபேஷன் சென்டர்ஸ் இன்றைக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் இந்த பத்து ஆண்டுகள்ல நம்முடைய இந்தியாவில் வந்திருக்கிறது இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகளுடைய நிறுவனர்கள் எல்லாம் முப்பது வயசு கீழே உள்ள சகோதர சகோதரிகளால் புதிய இளைஞர்கள் புதிய பாரதத்தை உருவாக்குகின்றவர்கள் இவர்கள் எல்லாம் சேர்ந்து நம்மளுடைய ஒரு லட்சத்து இருபதாயிரம் ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் தொடங்கி இருக்கிறோம் இந்த ஸ்டார்ட் அப் கம்பெனிகள் நாம் வேலை தேடுபவர்களாக இல்லாமல் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும் நம்முடைய பிரதமர் அவருடைய நோக்கம் வேலை கொடுப்பவர்களாக ஆக வேண்டும் ஒவ்வொருவருமே தொழில் முனைவோர்களாக ஆக வேண்டும் அதற்காகத்தான் நம்முடைய எஜுகேஷன் நிறுவனங்கள் எல்லாம் இன்றைக்கு கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் பிறகு பல ஆராய்ச்சியாளர்கள் வைஸ் சான்சலர்கள் கல்வியாளர்கள் இவர்களுடைய கருத்துக்கள் எல்லாம் கேட்டு ஒரு புதிய தேசிய கல்விக் கொள்கையை நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்தார்கள் இந்த புதிய தேசிய கல்வி கொள்கை எதற்காக நம்மளுடைய இந்தியாவில் ஒரு மிகப்பெரிய ஸ்கில்டு மேன் பவர் இருக்கிறது இந்த உலக அளவில் மிகப்பெரிய வாய்ப்புகள் இருக்கிறது அவர்களுக்கு இணையான வாய்ப்புகளை பெற வேண்டும் அவர்களுக்கு இணையாக நம்முடைய எஜுகேஷன் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும் நம்மளுடைய கல்வித்துல மாற்றம் கொண்டு வர வேண்டும் என்பதற்காக இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டிருக்கிறது இந்த புதிய தேசிய கல்வி கொள்கையினுடைய நோக்கம் என்ன டெக்னாலஜி இதெல்லாம் புதிதாக புதிதாக போட்டி போடுவதற்கான நாம் நம்மளை தயாரிப்படுத்திக் கொள்ள வேண்டியதற்காக புதிய தேசிய கல்விக் கொள்கை கொண்டு வரப்பட்டது அதே போல இந்த புதிய கல்விக் கொள்கையினுடைய இன்னொரு நோக்கம் தாய்மொழியில தாய்மொழியில சிந்திச்சா இன்னும் அதிகமாக அவர்கள் சிந்திக்க முடியும் அவர்கள் தங்களுடைய திறமையை வெளிக்கொண்டு வர முடியும் தாய்மொழியை கல்விக் கொள்கையை நாம் நாட்டுக்கு கொடுத்திருக்கின்றோம் இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை நம்மளை இளைஞர்களை சர்வதேச அரங்களை உயர்த்துவதற்கும் தங்களுடைய தொழில்நுட்பத்தை தங்களுடைய தொழில் நிறுவனங்களை தங்களுடைய தொழில் சார்ந்த ஆராய்ச்சிகளை முன்னெடுத்து செல்வதற்காக நம்மளுடைய புதிய தேசிய கொள்கை கொள்கை நமக்கு எல்லாம் ஒரு சிறந்த அங்கமாக இருந்து கொண்டிருக்கிறது நாம் இன்றைக்கு மருத்துவ மாணவர்கள் இரண்டாயிரத்தி பதினாலுக்கு முன்னாடி இந்த நாட்டில் வெறும் ஏழே எய்ம்ஸ் மெடிக்கல் காலேஜ் தான் இருந்தது இன்றைக்கு கிட்டத்தட்ட நாட்டில் இருபத்தி மூணு எய்ம்ஸ் காலேஜஸ் வந்திருக்கிறது தமிழ்நாட்டிலும் கூட ஒரு எய்ம்ஸ் எய்ம்ஸ் காலேஜ் ஆனது கொண்டிருக்கிறது மருத்துவ கல்லூரிகள் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட ஒரு மெடிக்கல் காலேஜ் வேண்டும் என்பதுதான் நம்முடைய பிரதமர் திரு நரேந்திர மோடி லட்சியமாக இருந்து கொண்டிருக்கிறது ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் கூட இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாவட்டங்களிலுமே இன்றைக்கு மருத்துவ கல்லூரிகள் இருக்கிறது தமிழ்நாட்டில் மட்டுமே ஒரே வருடத்துல பதினோரு மெடிக்கல் காலேஜஸ் நம்மளுடைய இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கிறது அது மட்டுமல்ல இந்த ஆண்டு மட்டுமே நம்மளுடைய மெடிக்கல் ஸ்டூடெண்ட் சீட்டுகள் எழுவத்தி ஐயாறு சீட்டுகள் உயர்த்தப்பட்டிருக்கிறது அந்த அளவுக்கு மெடிக்கல் காலேஜஸ்னுடைய உரைவாக்கம் செய்யப்பட்டிருக்கிறது அது நம்ம இந்த பேசும்போது நமக்கு சொன்னார் சயின்ஸ்லர் அவர்கள் சொன்னாங்க மெடிக்கல் அண்ட் அலைடு ஸ்டூடெண்ட்களுக்கு எப்படி உலகம் முழுவதும் அவர்களுக்கு ஒரு ஆப்பர்சூனிட்டி இருக்கிறது என்று இந்தியா இன்றைக்கு ஆத்மநிர்பர் பாரத் சுயசார்பு பாரதம் செல் புரலைன் பாரதம் அதை நோக்கி நாம் சென்று கொண்டிருக்கின்றோம் நாம் இன்றைக்கு நம்முடைய இம்போர்ட் எல்லாம் குறைத்து இருக்கிறோம் டிஆர்டிஓடைய சயின்டிஸ்ட் இருக்கிறார் ஒரு காலத்தில் நம்ம எல்லாமே இம்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம் இன்னைக்கு இம்போர்ட்டை நிறுத்திட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி கொண்டிருக்கின்றோம் அந்த அளவுக்கு நம்முடைய தொழில் துறை முன்னேறி இருக்கிறது இன்றைய டாக்டர்கள் இருக்கிறார் அலைடு மெடிக்கல் இருக்கிறான் நாம் இன்னொரு முழு கூடுதலாக கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படி கத்துக்கொள்ளும் போது நம்மளுடைய வேலைவாய்ப்பு உலகம் முழுவதும் பரந்து இருந்து கொண்டிருக்கிறது இந்த ஹியூமானிட்டேரியன் சீனியர் சிட்டிசன் அவர்களை பாதுகாப்பாக பராமரிப்பதற்கு உலகத்துல மிகப்பெரிய அளவு ஒரு வரவேற்பு இருந்து கொண்டிருக்கிறது ஜப்பான் மாதிரி நாடுகள் எல்லாம் இன்னும் ஓல்டு ஓல்டேஜ் அதிகமாக ஆகி கொண்டிருக்கிறார்கள் அதுபோல நாம் நம்மளை வேல்டு லீடராக உலகத்துல எங்கு போனாலும் நாம் நம்முடைய இந்தியா நம்முடைய பாரத தேசத்தை சேர்ந்தவர்கள் அவர்களுடைய லீடர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய இந்த புதிய தேசிய கல்விக் கொள்கை நமக்கு ஒரு மிகப்பெரிய பாலமாக ஒரு அங்கமாக நம்மளுடைய புதிய தேசிய கல்விக் கொள்கை இருந்து கொண்டிருக்கிறது சகோதரர்களே இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பார்த்துட்டு இருக்கிறோம் நான் ஆரம்பத்துல அதனாலதான் நாம ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு அடி எடுத்து வைத்திருக்கிறோம் ஒரு புறம் நம்முடைய நாட்டினுடைய வளர்ச்சி இன்னொரு புறம் ஏழை எளிய மக்களுடைய வளர்ச்சி அதுதான் சொன்னார் சப்தா சாத் சப்தா விகாஸ் சப்தா விஸ்வாஸ் சப்தா பிரயாஸ் அப்படின்னா என்னன்னா அனைவருடைய வளர்ச்சி அனைவருடைய முயற்சி அனைவருடைய நம்பிக்கையோடு நாம் அனைவரும் சேர்ந்து இந்த நாட்டை வளர்ச்சி பாதையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் செல்ல வேண்டும் என்பதுதான் ஒவ்வொருவரும் இங்கிருந்து இருக்கின்ற இளைஞர்கள் தான் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இங்க இருக்கிற இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி மூணு வயசுக்காரங்க தான் நாளைக்கு நாற்பத்தாறு வயசு நாற்பத்தி ஏழு வயசுல நாம நூறாவது சுதந்திர தினம் கொண்டாடும் போது உலக நாடு வல்ல உலகத்துல இந்தியா வல்லரசு நாடாக இருக்கும் பொழுது நாம தான் இந்த நாட்டினுடைய லீடர்களாக இருக்க போறோம் நாம தான் இந்த தேசத்தை ஆள்பவர்களாக இருக்க போறோம் நாம தான் இந்த நீங்க இருக்கின்ற இந்த இளைய சமுதாயம் இங்க இருக்கிற புதிய இளைஞர்கள் தான் இந்த தேசத்தை வழிநடத்துகின்ற இளைஞர்களாக இருக்க போகிறோம் இந்த நாடு மிகப்பெரிய ஒரு நாடாக நான் இன்னும் ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன் இன்னைக்கு ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கு இடையில போர் நடந்து கொண்டிருக்கிறது ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் போர் நடந்து கொண்டிருக்கிறது போர் முனையில இரண்டு அதிபர்களிடத்தில் பேசி போரை நிறுத்தி கிட்டத்தட்ட இருபத்தி மூணாயிரம் மருத்துவ மாணவர்களை பத்திரமாக இந்தியாவுக்கு கொண்டு வந்து மீட்டுக் கொண்டு வந்தோம் இருபத்தி மூணாயிரம் மருத்துவ உக்ரைனில் இருந்து அவர்களை கொண்டு வருவதற்காக போர் நிறுத்தப்பட்டது அப்படிப்பட்ட வல்லமை மிக்க நாடாக நம்முடைய பிரதமர் இருந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய பாரத நாடு இருந்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு நம்முடைய இந்தியர்கள் எங்கு போனாலும் தலை சிறந்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள் சினிமா துறையின் சார்ந்தவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார் சினிமா துறையின்னா ஹாலிவுட் படங்களை நம்மளுக்கு சொல்லுவோம் இன்னைக்கு அந்த ஹாலிவுட் படங்களினுடைய போஸ்ட் புரொடக்ஷன் ஒர்க் நம்மளுடைய சென்னையிலையும் நம்மளுடைய பெங்களூர்லயும் நம்மளுடைய ஹைதராபாத்லயும் தான் பண்றாங்க அந்த அளவுக்கு நம்மளுடைய நம்மளுடைய டெக்னீசியன்ஸ் ஸ்கில் நான் ஆரம்பத்திலே சொன்னேன் ஸ்கில்டு மேன் பவர் நம்ம இடத்துல இருக்கிறாங்க நம்மளுடைய அந்த ஸ்கில்டு மேன் பவர் தான் இன்னைக்கு இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்லையும் இன்றைக்கு வளர்ந்து வருகின்ற அந்த ஏபிஜி செக்டர்லையும் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய இளைஞர்கள் இன்றைக்கு உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள் நாம் அனைவரும் சேர்ந்து புதிய பாரதத்தை உருவாக்குவோம் இரண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழுல நம்முடைய அப்துல் கலாம் ஐயா அவர்கள் கண்ட கனவான வல்லரசு பாரதத்தை நாம் உருவாக்க நாம் அனைவரும் இணைந்து செயல்படுவோம் என இந்த இடத்துல இந்த இடத்துல உறுதி கொண்டு உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய அன்பார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு விளைவி நன்றி வணக்கம் ஜெய்ஹிந்த் ஜெய் பாரத்